நம்ம ஆன்லைன்லேயோ அல்லது பக்கத்தில் இருக்கிற கடைகள்லையோ நமக்கு பிடிச்சதுன்னு ஒரு ட்ரெஸ் வாங்கியிருப்போம். அந்த ட்ரெஸ்ஸில் பார்த்தீங்கன்னா ஓவர்லாக் வந்து சைடில் எல்லாம் இருக்கும். ஆனால் இந்த ஷோல்டர் போர்ஷன் அல்லது இந்த ஸ்லீவில் பார்த்தீங்கன்னா பண்ணியிருக்க மாட்டாங்க. அப்போ என்ன ஆகும் அப்படின்னா இந்த மாதிரி நூல்லாம் பிரிந்துக்கிட்டே வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதை சரி பண்ணுறதுக்கு தான் நான் இப்போ ஒரு சூப்பரான டிப்ஸ் நான் உங்களுக்கு சொல்லித்தர போகிறேன். அதுக்கு முதல்ல இதில் இருக்கிற நூலை ஃபுல்லாக நம்ம எப்படி ட்ரிம் பண்ணி எடுத்துக்கணும். நூலை ஃபுல்லாக ட்ரிம் பண்ணி எடுத்துக்கிட்டு இதை மாதிரி நம்ம ஊசியில் நூலை கோர்த்து எடுத்துக்கணும். அதுக்கப்புறமா இந்த அன்ஈவன் போர்ஷன்ஸில் என்ன பண்ணணும்னா இதை லைட்டாக இப்படி மடிச்சுக்கிட்டு இந்த மாதிரி ரன்னிங் ஸ்டிச்சு போடணும். இந்த ரன்னிங் ஸ்டிச்சு போட்டுக்கிட்டே வரணும். இந்த ரன்னிங் ஸ்டிச்சு எதுக்குள்ளே இருக்கணும்னா இந்த தையல் இருக்கு இல்லைங்களா, இதுக்கு உள் பக்கமாக இருக்கணும். அப்போ தான் தையல் நீட்டாக இருக்கும். இப்போ ரன்னிங் ஸ்டிச்செல்லாம் போட்டு முடிச்சாச்சு. இது நான் ஷோல்டரில் போட்டிருக்கிறேன், இது ஸ்லீவ் போர்ஷனில் போட்டிருக்கிறேன். இது நீங்கள் எத்தனை தடவை மிஷினில் துவைச்சாலும் கையில் துவைச்சாலும் நீங்கள் தூக்கி போடுற வரைக்கும் இந்த ட்ரெஸ் என்ன ஆகாதுன்னா பிரிஞ்சே வராது. அப்போ என்னென்னா இந்த ஆர்மில் இருக்கிற இந்த ஆர்ம் சைடு அல்லது ஷோல்டரில் இருக்கிற தையல் துணி பிரிஞ்சுக்கிட்டு வராது. நீங்கள் எவ்வளோ நாள் தேவையோ அவ்வளோ நாள் இந்த துணியை யூஸ் பண்ணலாம். இந்த டிப்ஸ் பிடிச்சிருந்தா உங்களுக்கு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள்.